ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களை மீட் பண்ணி ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. இந்த வாரம் தலைப்பிலேயே வழக்கம் போல் பார்த்துருப்பீங்க, இன்றைய பெற்றோர்கள் குற்ற உணர்வில் தவிக்கிறார்களா? என்னங்க அப்படி குற்ற உணர்வு? ஃபஸ்ட்டு எடுத்துட்டாக்கா, அதாவது பேரண்ட்ஸினுடைய வளர்ப்புலேயே அவங்க குற்ற உணர்வில் தள்ளுறபடியாக இருக்குது. முதல்ல எடுத்துட்டாக்கா பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா, நம்ம பேரண்டிங் நல்ல பேரண்டிங் அப்படின்ட்டு எல்லாரும் சொசைட்டல் ப்ரெஷர், சொசைட்டி சொல்லணும் அப்படின்னாக்க நம்ம பசங்க வந்துட்டு எல்லாத்துலேயும் வெற்றியாளர்களாக இருக்கணும். அது வந்து படிப்போ, அகாடமிக்ஸ், கல்ச்சரல்ஸோ, அப்படி இல்லைன்னா ஸ்போர்ட்ஸோ, எதுவாக இருந்தாலும் நம்ம பசங்க தான் டாப்பில் வரணும் அப்படின்ட்டு எல்லா பேரண்ட்ஸுமே நினைக்கிறாங்க. அதாவது அப்படி பசங்க இருந்தால் தான், அடடா, ஓ உன் பையன் ஸ்டேட் லெவலில் செலக்ட் ஆயாச்சா, ஓ உன் பொண்ணு நாட்டியாஞ்சலியில் ஆட போகிறாளா சிதம்பரத்தில், இப்படி எல்லாத்துலேயுமே வந்துட்டு நம்ம பசங்க அப்படி ஒரு வெற்றியாளராக சொசைட்டி முன்னாடி வெற்றியாளராக இருந்தால் தான் நம்மளை நல்ல பேரண்ட்டுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி, ஒரு 100 பசங்க இருக்கிற ஒரு கிளாஸில் ஒரு 10 பசங்க தான் வந்துட்டு அகாடமிக்ஸ்லேயோ இல்லைன்னா ஸ்போர்ட்ஸ்லேயோ இல்லை கல்ச்சுரல்ஸ்லேயோ பெஸ்ட்டாக இருக்க முடியும். அதுக்காக மிச்சம் இருக்கிற 90 பசங்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் எந்த திறமையுமே இல்லை அப்படின்னு அர்த்தமா? ஆனால் இன்றைக்கி இந்த பேரண்ட்ஸு, இந்த 90% பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, அந்த 10% பிள்ளைகளோடு தங்கள் பிள்ளைகளை கம்பேர் பண்ணி சொல்லி காட்டுறாங்க. ஸோ இந்த முதல் விரிசல், முதல் விலகல் பசங்களுக்கும் பேரண்ட்ஸுக்கும் நடுவில் வருது. இந்த கம்பேரிசன்னால தான் வருது. அப்போ அந்த பசங்க விலகி போய் பேசுறது குறையும் பொழுது இந்த பேரண்ட்ஸ் மனசில் வந்து ஒரு குற்ற உணர்வு வருது. அதுக்கு அடுத்த மாதிரி என்னது அப்படின்னு சொன்னாக்க டைம். அதாவது இன்றைக்கி வந்துட்டு பேரண்ட்ஸ் வந்து நம்ம பசங்களுக்கு நாம் அனுபவிக்காததெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்காக வந்துட்டு ரெண்டு பேரண்ட்ஸுமே உழைக்கிறாங்க. ஸோ அவங்க கேட்டால் பசங்களுக்கு பணத்தை கூட கொடுத்துட முடியும். என்னவோ சொல்லுவாங்க, இந்த மைக்ரோசாஃப்டோடைய அதிபர் வந்துட்டு கீழே வந்து ஒரு டாலரோ $2 கீழே விழுந்துருச்சுனாக்க அது குனிஞ்சு எடுக்கிறதுக்கு கூட அவருக்கு நேரம் கிடையாதான். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் பிஸியாம். அந்த மாதிரி இந்த பேரண்ட்ஸ் கூட இந்த பசங்க என்னத்தை கேட்டாலும் பணத்தை கொடுத்துருவாங்க, வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த குழந்தைகளோடு உட்காந்து பேசுறதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லை. ஒரு குவாலிட்டி டைம் அவங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை. ஆஃபீஸ் ப்ரெஷர் முடிஞ்சு போயிடுச்சுன்னா அவங்களுக்கு ஒரு சோஷியல் மீடியாவில் அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன், தங்களுக்கு ரிலாக்ஸேஷன் தேவைன்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த குழந்தைங்கள்ட்ட யார் பேசுறது? ஒரு கட்டத்தில் ஒரு அம்மாங்கிறவ என்ன சொல்லணும்னாக்கா, பசங்களுடைய முகபாவங்களை தினம் கவனிக்கணும். அதை கவனித்து அதில் ஏதாவது மாறுதல் இருந்தால் அதை முதல்ல தன்னுடைய ஹஸ்பண்ட் கிட்ட, அதாவது ஒரு 13 14 வயசு பையனாக இருந்தாக்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லணும், இவன் வந்து கொஞ்சம் சரியில்லைங்க, தினம் ரூமில் போய் கதவை சாத்திக்கிறான், ஃப்ரீயாக சாயங்காலத்தில் டிஃபன் சாப்பிட மாட்டேங்கிறான் இப்படின்னு சொன்னால், ஒரு தோளுக்கு மேல் வளர்கிற பிள்ளைய வந்து ஒரு அப்பா அணைச்சிட்டு போய் ஒரு பீச்சுக்கோ எதுக்கோ ஒரு வாக்கிங், ஒரு பார்க்குக்கு வாக்கிங் போயிட்டு, என்னடா ராஜா வாட்ஸ் your problem அப்படின்னு ஒரு ஃப்ரெண்ட்லியாக கேட்டாக்க பையன் ஓப்பன் அவுட் பண்ணுவான். பட் அந்த பையனுடைய முகபாவத்தையோ பொண்ணுடைய முகபாவத்தையோ கவனிக்கிறதுக்கு அம்மாவுக்கு நேரம் இல்லை. என்னைக்காவது அந்த பொண்ணுக்கு மனசில் தோணும், அம்மாட்ட இன்னைக்கு நம்ம சொல்லிடலாம் சில விஷயங்கள்னு சொல்லிட்டு, அம்மா இன்னைக்கு நான் உங்ககிட்ட கிச்சனில் ஹெல்ப் பண்ணுறேம்மா, இன்னைக்கு வந்து நீ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோ, நான் பாத்திரம் தேய்க்கிறேன், நீ அலம்பிக்கோ, நான் அப்படியே அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பொண்ணு ஏதோ சொல்ல வரான்றது அந்த அம்மாவுக்கு புரியாது. போதும் போதும் நீ போய் உன் பாடத்தை படி, பாத்திரத்தெல்லாம் நான் தேய்ச்சிக்கிறேன்னா அந்த பொண்ணு அப்புறமா மௌனம் ஆயிடுவா. இந்த விஷயம் இந்த மாதிரி சின்ன லெவலில் இந்த குழந்தைகளை கவனிக்காத போயிட்டு அது பெரிய லெவலில், உன் பிள்ளை 4 நாள் ஸ்கூலுக்கு வரல, உன் பொண்ணு வந்துட்டு அந்த +2 படிக்கிற ஒரு பையனுக்கு இன்னொரு பையனுக்கு அவள் லவ் லெட்டர் எழுதியிருக்கா இப்படின்னு விஷயம் பூதாகாரமாக ஆகும் பொழுது இந்த பெற்றோர்கள் குற்ற உணர்வில் தவிக்கிறாங்க. மூணாவதா என்ன அப்படின்னு சொன்னாக்க, இவங்களுக்கு வந்து இந்த +2 முடித்த உடனே இந்த பசங்க செலக்ட் பண்ணுறாங்க சில கோர்சஸ். இன்றைக்கி சும்மா சொல்லக்கூடாது, டெக்னாலஜி அதாவது சோஷியல் மீடியா நல்ல விஷயங்களையும் எவ்வளவோ சொல்லித்தருது. அதில் ஒன்று தான் வந்துட்டு என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இன்னைக்கு இருக்குது, ஒரு மெடிசனோ ஒரு ஹியூமனிட்டிஸோ ஒரு இல்லைன்னா ஃபைனான்ஸோ இல்லைன்னா இன்ஜினியரிங்கோ எதை எடுத்தாலும் அந்த மேஜர் படிப்புகள் இல்லாமல் அதை தாண்டி எவ்வளோ படிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத அவங்க ஃப்ரெண்ட்ஸு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கும் பொழுது அதை வந்து அதை பற்றின படிப்பு பற்றின அறிவு வரும்போது அதை நான் படிக்கிறேன்னு சொல்கிறாங்க. பட் இவங்களுக்கு வந்து அதை பற்றின நாலேஜ் இல்லை, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இவங்களுக்கு நேரம் கிடையாது. அதனால தன்னுடைய பையன் வந்து இல்லை தன்னோட பொண்ணு வந்துட்டு டெல்லியில் இருக்கிற வந்து டிசைன் சென்டரில் போய் அந்த இதில் வந்து டிசைன் வில்லேஜ் அங்கே போய் நான் வந்து டிசைன் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கெல்லாம் என்ன வேல்யூ இருக்குது, நீ பேசாமல் இங்கேயே இன்ஜினியரிங் சரி. அப்படி தான் ஒரு அம்மா வந்துட்டு அந்த பையன் கேட்ரிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. எப்படிப்பட்ட இன்ட்ரெஸ்ட்னாக்கா அது கேட்ரிங் அண்ட் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் சேர்த்தா மாதிரி எங்கேயாவது பெரிய லெவலில் ஒரு கல்யாண வீட்டில் கேட்ரிங் இது நடந்தாக்க இவன் அசிஸ்ட் பண்ணுறான், ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு அங்கே போய் பெரிய கேட்டருக்கு அசிஸ்ட் பண்ணி அவங்களுக்கு பரிமாறுறதுக்கோ இல்லைனாக்கா வேறு ஈவெண்ட்டில் வேறு எதுக்கோ ஹெல்ப் பண்ணி அதில் சம்பாதிக்கிறான் அவன். ஸோ அவனுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்குது. ஆனால் அவன் வலுக்கட்டாயமாக அவனை வந்து ஒரு இன்ஜினியரிங் படிப்பில் சேர்த்து அவனுக்கு அதில் விருப்பம் இல்லாமல் இப்போ வந்து காலேஜுக்கு போகிறது இல்லைன்னு கம்ப்ளைண்ட் வருது. ஸோ அதனால் இந்த நமக்கு தெரியாத படிப்பை எடுத்துட்டா நம்ம பசங்களுடைய எதிர்காலம் வந்துட்டு நல்லா இருக்குமோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே ஒரு குற்ற உணர்வு வந்துடுது. அதுக்கு அடுத்தபடிக்கு நான் தான் சொல்லுவேன், சோஷியல் மீடியா தான் விஷயம், சோஷியல் மீடியா தான் விஷயம். யூடியூப்பில் அவங்கவுங்க நிறைய பேசுவாங்க, பிள்ளைகளை இப்படி வளர்க்கணும் அப்படி. வாஸ்தவம் தாங்க, நல்ல விஷயங்களை தாங்க பேசுகிறாங்க. பட் ஆனால் நம்ம பிள்ளைங்க எப்படி இருக்காங்க அப்படின்றத நாம் தாங்க கையாளணும். அவங்க சொல்கிறது ஜென்ரலாக பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு நம்ம டெய்லர் மேட் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஒரு டெய்லர் வந்து ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி தான் ப்ளவுஸ் தைச்சி கொடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம பிள்ளைங்க எப்படி இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கையாளணும். இதுக்கு அடுத்தது என்னன்னாக்கா, நிறைய பேரண்ட்ஸுக்கு வந்துட்டு இந்த பிள்ளைகளை கையாள தெரியல. ஏன்னா பசங்களுக்கு அந்த வயசில் வந்து அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் வரும் பொழுது ஒரு நாளைக்கு மூர்க்கத்தனமாக நடந்துக்கிறாங்க, ஒரு நாளைக்கு சாதாரணமாக நடந்துக்கிறாங்க. அவங்க பிஹேவியர்ஸ் வந்து இந்த பேரண்ட்ஸுக்கு புரியாத பொழுது நம்ம சரியாக வளர்க்குறோமா நம்ம பசங்களை? இதுக்கு அடுத்தபடிக்கு முக்கியமானது எடுத்துட்டாக்க, அந்த நாளில் ஒரு கூட்டு குடும்பம், ஜாயிண்ட் ஃபேமிலி, வீட்டில் 4 பெரியவங்க இருப்பாங்க. அதனால ஏதான பசங்க வந்து கொஞ்சம் ஏருக்கு மாறா வீட்டில் இருந்தால் கூட அவங்க அந்த ஜாடையை அதை கவனிச்சிடுவாங்க. இங்கே பேரண்ட்ஸுக்கே வேலை வைக்க மாட்டாங்க, அவங்களே கூப்பிட்டு பேரனையும் பேத்தியும் கூப்பிட்டு என்ன முகம் ஜொலிக்கிறதே பேத்தியை கேட்பாங்க, பாட்டி என்ன முகம் ரொம்ப பிரகாசமாக இருக்கே, இன்னைக்கு யாராவது மனசுக்கு பிடிச்சவாளோட பேசினியோ அப்படின்னு கேட்டாக்க பேத்தி அதுக்கு மேலே பாட்டிக்கிட்ட விஷயத்த சொல்லிடுவா. அதே மாதிரி தான் பேரனுக்கும், என்னடாப்பா இன்னைக்கு முகம் தொங்கி போயிருக்கே, என்னாச்சு, ஸ்போர்ட்ஸில் தோத்துட்டியா, இல்லைன்னா ஏதாவது ஒரு பொண்ணு உனக்கு நோ சொல்லிட்டு போயிடுதான்னு கேட்பாங்க. அவங்க கேஷுவலாக கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் எக்ஸ்போஷர் ஜாஸ்தி. அதெல்லாம் இல்லாத நியூக்ளியர் ஃபேமிலி இன்னைக்கு அப்பாவும் அம்மாவும் பசங்க கிட்ட பேசுறதுக்கே பயப்படுறாங்க. ஸோ அந்த சுச்சுவேஷனில் ஒரு கட்டத்தில் இந்த கில்ட்டி ஃபீலிங் வருது. ஓகேங்க, இந்த கில்ட்டி ஃபீலிங் குற்ற உணர்ச்சிக்கு தள்ளப்படுறாங்க பேரண்ட்ஸு. இந்த குற்ற உணர்ச்சியிலேருந்து எப்படி வெளியில் வருது? முக்கியமாக முதல்ல எல்லாத்துக்கும் எது நான் வந்து வியாதியும் சொல்கிறேன் மருந்தையும் சொல்கிறேன். முதல்ல எடுத்துட்டாக்க உங்கள் பசங்களை யாரோடையும் கம்பேர் பண்ணுறத முதல்ல நிறுத்துங்க. மருந்துக்கு கூட உங்கள் வீட்லேயே 2 குழந்தைகளோட ஒரு குழந்தையோட ஒரு குழந்தைய கம்பேர் பண்ணிடாதீங்க. ஒத்தொத்தர் ஒரு மாதிரி அவங்கள அவங்களுக்குள்ள அவங்களுடைய வெற்றிகளை கொண்டாடுங்க. சின்ன சின்ன இதுவாக இருந்தால் கூட அப்ரிஷியேட் பண்ணுங்க, மோட்டிவேட் பண்ணுங்க. அப்போது அவங்க உங்களுக்குள்ள ஒரு இணக்கமாக இருந்தாக்க நிச்சயமாக உங்களுக்குள்ள அந்த குற்ற உணர்வு வராது. அதுக்கு அடுத்தது எடுத்துட்டாக்க முக்கியமாக ஒர்க் லைஃப் பேலன்ஸ். உங்களுக்கு ஆஃபீஸ் வேலையும் வீட்டு வேலையும் பேலன்ஸ் பண்ண தெரியணும் உங்களுக்கு. ஒவ்வொரு அப்பாக்களும் அம்மாக்களும் தினம் ஒரு பர்டிகுலர் டைம் டெய்லி ஒரு குவாலிட்டி டைம் பசங்களோட ஸ்பெண்ட் பண்ணணும்னு இருக்கணும். ஆஃபீஸ் வேலைக்கு ஒரு நோ சொல்கிறதுக்கு நீங்கள் பழகணும். ஆஃபீஸில் அன்றைக்கி வேலை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து you should not cut a sorry figure with your son or daughter. So அந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸை கற்றுண்டு உங்களுடைய பேரண்டிங் அப்படிங்கிறது உங்களுடைய முக்கியமான பொறுப்பு, முக்கியமான வேலை. அதை நீங்கள் புரிஞ்சு நடந்தால் உங்களுக்குள்ள பசங்களோட அப்பப்போ டெய்லி பேசிட்டீங்கன்னாக்க அந்த குற்ற உணர்வு போயிடும். அதே மாதிரி ஒரு பிடிஎம்மோ இல்லைன்னா உங்கள் பையன் ஏதோ ப்ரைஸ் வாங்கிட்டான், ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் அதில் உங்களால் கலந்துக்க முடியலன்னா உங்களுடைய ஈகோவை விட்டுட்டு, சாரிடா செல்லம், என்னால் வர முடியாமல் போயிடுது இன்றைக்கி, I am so sorry, I am so happy that you have got a very great level அப்படின்னு மனசு விட்டு பாராட்டி அவங்களுக்கு வீட்டில் ஒரு சின்ன ஒரு பார்ட்டி மாதிரி அரேஞ்ச் பண்ணி ஒரு கேக் வெட்டி அந்த குழந்தைகளை உங்களால் எப்படி சந்தோஷப்படுத்த முடியுமோ அப்படி சந்தோஷப்படுத்தணும். அதுக்காக அவங்க லெவலுக்கு நீங்கள் பசங்க எந்த வயசு பசங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு நீங்கள் அவங்க லெவலில் இறங்கி அதையும் கற்றுக்கத்தான் வேணும். அதை கற்றுண்டு அவங்க அதில் அடையிற வெற்றியை நீங்கள் பாராட்டினாக்க, புரிஞ்சுட்டு பாராட்டினா அவங்களுக்கு அதுதான் மிகப்பெரிய சந்தோஷம். அடுத்தது முக்கியமாக வீட்டு விஷயங்களை பசங்களோட டிஸ்கஸ் பண்ணுங்க. ஓகே, நீங்கள் ஒரு வீட்டுக்கு இன்றைக்கி, ஏன்னா இன்றைக்கி குழந்தைங்களுக்கு பசங்களுக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா டிவியில் ஒரு ஐபிஎல் மேட்சுக்கு நடுவில் வர அட்வர்டைஸ்மெண்ட்டில் அத்தனை பெயிண்ட் கம்பெனியும் வருது, அத்தனை மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் வருது. உங்களுக்கு ஏதோ பெரிய அமௌண்ட் போனஸோ ஏதோ வந்திருக்கு, அதை இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னாக்க வீட்டில் பசங்களையும் கூட்டிட்டு வந்து உட்காந்து வச்சுட்டு டிஸ்கஸ் பண்ணுங்கள். இதை எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம், இதில் ஜுவல் வாங்கலாமா, இதில் ஏதாவது ஒரு லேண்ட் வாங்கலாமா, இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடலாமா, ஷேர்ஸில் போடலாமான்னு உங்கள் பையன் பொண்ணு உங்கள் ஒய்ஃபு 4 பேர் உட்காத்தி வச்சுட்டு கேளுங்க. அதே மாதிரி முக்கியமாக வீட்டில் யாருக்கும் உடம்பு சரியில்லை, அம்மாக்கே ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு ஒப்பீனியன் டாக்டர், இன்னொரு டாக்டர் ஒப்பீனியன் உங்கள் பொண்ணு சொல்கிறா, டேடி இந்த டாக்டர் வந்து கொஞ்சம் ரொம்ப நிறைய மெடிசன்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் அம்மாவை பயமுறுத்துகிற மாதிரி இருக்குது, will go for one more opinion அப்படின்னு சொன்னாக்கா எஸ்ன்னு சொல்லணும். உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடாது உங்கள் பசங்களை. ஸோ இப்படி வீட்டு விஷயங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் உங்கள் குழந்தைகளை இன்வால்வ் பண்ணினா உங்களுக்குள்ள குற்ற உணர்ச்சி கண்டிப்பாக வரவே வராது. வீட்டு பெரியவங்க பக்கத்தில் இல்லை, பக்கத்தில் கிராமங்கள் இருந்தாலும் அட்லீஸ்ட் 2 மாதத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு வீக்கெண்டை எடுத்துட்டு ஒரு உங்களால் முடிஞ்ச வசதியை பண்ணிவிட்டு நீங்கள் போய் அந்த தாத்தா பாட்டியை பார்த்துட்டு வாங்க. அவங்கள பார்த்தாலே அவங்களுக்கும் எனர்ஜி ஏறும், உங்கள் பசங்களுக்கும் எனர்ஜி ஏறும். அவங்க 2 பேருக்கும் எனர்ஜி ஏறுனா உங்கள் எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக ஏறும். கரெக்டு. முக்கியமாக நீங்கள் உங்களை மதிக்க கற்றுக்கங்க. ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், ஒரு கில்ட்டி ஃபீலிங், ஒரு இன்னர் கிரிட்டிக், ஐயோ நான் என் பசங்களை சரியாக கவனிக்கலை, சரியாக வளர்க்கலை, இந்த மாதிரியான ஒரு இன்னர் கிரிட்டிக்லேருந்து நீங்கள் முதல்ல வெளியில் வாங்க. அதுக்கப்புறமா உங்கள் பசங்களுக்கு ஃப்ரெண்ட்லியாக கைடு பண்ணுங்கள். ஓகே, கண்ட்ரோல் பண்ணாதீங்க, லெக்சர் அடிக்காதீங்க. இந்த காலத்து பசங்களுக்கு 4 சென்டென்ஸுக்கு மேலே பேசினாலே அப்பா போர் அப்படின்னு தோணிடும். அதனால என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ அதை சின்ன கிறிஸ்பாக சொல்லுங்கள். எல்லாத்தையுமே ஒரு சஜஷனாக ஆல்டர்னேட்டாக இதை பண்ணலாம், நீ இதையும் பண்ணலாம், பட் இது சரியாக வரலைன்னா நீ அதையும் பண்ணலான்னு ஒரு சஜஷனை கொடுங்க.
Let them take their own decision. Okay, நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்கள், அவங்க டிசைட் பண்ணட்டும். அதுக்கப்புறமா உங்களுக்கு நடுவில் எங்கே குற்ற உணர்ச்சி வரப்போகுது? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். Thank you so much.